சிவா,
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். ஸ்டார்ட்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஏன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், ஏன் உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூரியன், ஒரு சந்திரன், இந்துக்களுக்கு ஒரு திருச்செந்தூர், இந்துக்களுக்கு ஒரு பழனி, இந்துக்களுக்கு ஒரு ஸ்ரீரங்கம். அந்த வகையில் அந்த வரிசையில் எப்படி ஏழுமலையான் வந்து திருப்பதியில் தன்னாட்சி செஞ்சுட்டு இருக்காரோ, தன்னிகரில்லாத ஒரு ஆட்சி, யாருக்கும் பயப்படாத ஆட்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கான்னு நம்ம சொன்னால் கூட அங்கே இல்லாமல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள், ஒரு மாணிக் பாட்ஷா, ஒரு மார்க் ஆண்டனி. அந்த வரிசையில் எங்கள் தளபதி. இன்னைக்கு வாஸ்து அப்படின்னு சொன்னால் அதுக்கு சினானிம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆண்டாள் வாசன் மீறி கையிலே கோவிந்தன் ஆகிப்போச்சு. ஏன்னா இவர் சொல்கிறதா வேதம், இவர் சொல்கிறதா வாக்கு, இவர் வேத வாக்கு. ஆக மொத்தத்தில் இவர் இன்னைக்கு பார்க்குறவங்க எல்லாருமே நடமாடும் சித்தரான்னு கேட்குறாங்க. இவர் பேசுறது எல்லாமே வந்து நடக்குது, எப்படி இது சாத்தியமாகுதுன்னு கேட்குறாங்க. அந்த வகையில் இது போல் ஒரு அற்புதமான ஒரு ஜாம்பவான் கூட அவர் என் கையில் க என் தோள் மேலே கை போட்டுருக்கிறது என் கடவுள் கிடைத்த வரப்பிரசாதம். இந்த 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 நொடி இந்த உயிர் போனாலும் ம மகிழ்ச்சி அடைவேன். இதோட உலகத்தில் பெரிய பரமானந்த நிலை வேற என்ன இருக்கின்றது? ஆனந்தம், பரமானந்தம், நித்யானந்தம்.
பாரத் மாதா கி.
ஜெய்.